எங்கடா போன?
முனிப்பன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு நீர் எடுத்துட்டு வந்தேன். இந்த வச்சுக்க, அழகா இருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒரு நீரிட்டது ஒரு குத்தமா?
என் மூஞ்ச ஒழுங்கா பாருடா.
என்ன வேண்டிக்கிட்ட?
நான் எப்பவுமே வேண்டிக்கிறது ஒன்றே ஒன்று தான். நான் இந்த பிறவியில் பட்ட கஷ்டமே போதும், இனி அடுத்த பிறவே வேணான்னு தான்.
இது நீ போன பிறவிலே வேண்டியிருக்க கூடாதா?
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
டே ஓனர், டே ஓனர், எங்கடா போயிட்ட? உன்கிட்ட என்னடா கேட்டேன்? அயன்மேன் மாதிரி நெஞ்சில லைட் எறினு சொன்னேன், நீ எங்க எரி விட்டுருக்க பாரு. டேய், நீ நெஞ்சிலேயே மாத்தானா குஞ்சிலேயே மாத்தானா, முதல்ல கழட்டுறாத.
ஏ காயத்ரி, ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருந்தா கொடு காயத்ரி.
ஐயோ, அவ்வளோ காசா? என்கிட்ட இல்லை ஜான்சன், நீ வேற. நானே காசு இல்லாம என்ன பண்றதுன்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்கேன்.
ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அதான் காசு வேணும்.
சாமி சத்தியமா என்கிட்ட காசு இல்லை ஜான்சன். நானே ரேஷன் கடைக்கு போறதுக்கு ஐம்பது ரூபா இல்லாம என்ன பண்றதுன்னு தெரியாம உட்காந்துட்டு இருக்கேன்.
காசு இல்லையாண்டா? ஆமாண்டா, வெளியே வட்டிக்கு வேணா ட்ரை பண்ணலாமா?
உன் ஃப்ரெண்டுக்கு எவ்வளோக்கு இன்ட்ரெஸ்ட் வேணும்?
ஐயா தோர, ஐயா தோர, இது சுயநல பூமி ஐயா தோர.
எவ்வளோக்கு வேணுமா? ஜெனிதா, இங்க பாரு, ஒரு ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஒய்ஃப துண்டு துண்டா வெட்டி குக்கர்ல வேக வச்சு தடையுமே இல்லாம ஆக்கியிருக்காங்க.
என்னம்மா சொல்றீங்க?
உண்மையாதான்.
காயத்ரி, இந்த குக்கர் மூடி எங்க?
குக்கரா?
இந்த கத்தி மொக்கையா இருக்கு, சாணா புடிச்ச கத்தி எங்க?
கத்தியா?
பா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோயேன், போதும்.
ஏன்டி உனக்கு தேவைன்றதை போட்டுக்கவே மாட்டியா? ஒவ்வொரு வாட்டி போட்டு போட்டு வந்து என்கிட்ட கொட்டி சாவடிக்கிற. வச்சு தொலை.
வயிறு ஃபுல்லா இருக்கிற வயிறு.
ஆ வச்சு தொலை. கல்யாணம் ஆச்சு என்கிட்ட வைக்கிற. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி உங்க அப்பா அம்மாட்ட இப்படிதான் போட்டு போட்டு அப்படியே டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தியா?
அப்பா அம்மாக்கெல்லாம் போட மாட்டேன், தெருவுல நாய் இருக்கும்.
இல்லை, சாப்பிடுங்க.
இன்னைக்கு சாம்பார் தானே?
ஆமாம், சாம்பார் தான்.
ஆமாம், நம்ம தெருவில் பாலாஜி இருக்காரு, அவர் வீட்டில் நேற்று ஏதோ ஆம்புலன்ஸ்லாம் வந்திருந்தது, ஏதோ பெரிய பிரச்சனை போல் இருக்கே, என்ன ஆச்சுன்னு தெரியுமா?
ஆமாங்க, பெரிய பிரச்சனையாயிடுச்சு. அவங்க ஒய்ஃப் அவரை ஷாப்பிங் கூட்டு போக சொல்லி கேட்டாங்களாம். அவர் கூட்டு போக மாட்டேன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு திட்டி விட்டாராம். அந்த கோவத்தில் அவருக்கு சாப்பாட்டில் அவங்க விஷம் வச்சு கொடுத்துட்டாங்க. அதை சாப்பிட்டு அவர் சீரியஸ் ஆகிட்டாரு. அதான் அவர் நேத்து ஏற்றிட்டு போய் ஆம்புலன்ஸ் வந்துச்சு.
ஓ,
நான் கூட ரொம்ப நாளாக ஷாப்பிங் போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் உனக்கு தான் என் மேலே பயமே இல்லை போல இருக்கு.
எனக்கு என்ன பயம்? அதுக்கு தான் டெய்லி ரெண்டு ரூபா உனக்கு பாசமாக ஊட்டிட்டு சாப்பிட்றேன். இந்தா.
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. தமிழ்.
அண்ணே, இஞ்சி பூண்டு விழுது.
எங்க எங்கப்பா வீந்த புடிப்பா.
அண்ணே, இஞ்சி பூண்டு அரைச்சி பாக்கெட்ல வருமேண்ணே.
ஏன் பாக்கெட்ல எதுவும் வரலையா?
நோ, அஞ்சு ரூபா பாக்கெட்ண்ணே.
ஏய், விதைக்கு ஐம்பது ரூபா வாங்கினான்டா அவன்.
அண்ணே, சோம்பு.
அப்ப நீ வந்து
யோ, மண்டே பொழந்துரும் உனக்கு.
ஏய், வெளியே அங்க இருக்குது பாரு, நீயே வந்து ஏத்துக்குன்னு சொன்ன.
சரி, கடலை போடு.
அப்படியா? அப்புறம் எப்படி இருக்க? ஃப்ரீயா இருந்தா வா ரூமுக்கு.
யோ, என்ன பண்ண சொன்னா என்ன பண்ற நீ?
நீ தானேப்பா கடலை போட சொன்ன.
நோ, விளையாடாம நூறு ஜவ்வரிசி போடுண்ணா.
சரிப்பா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
நோ, எவ்வளவு நேரம்ண்ணா?
இருப்பா, பதினாறு ரெண்டா நூறு எண்ணி குத்துறேன். இரு, வெயிட் பண்ணி வாங்கி போயிடுவா.
என்னண்ணா மீன் கடையா?
இல்லப்பா, காய்கறி கடை.
நோ, வாழை மீன் இருக்குதா?
வாழ்றதுக்குன்னா மீன் இல்ல, வாழ வேண்டிய மீன் செத்து கிடக்குது பாருடா.
என்னண்ணா ஞாயிற்றுக்கிழமை மதமா இப்படி பண்ணுகிற?
நீங்க இருப்பா.
எதுக்குண்ணா?
நாளைக்கு திங்கக்கிழமைனா அப்ப பண்றேன்.
நோ, வெறுப்பேத்தாதண்ணா, நவர மீன் குண்ணா.
நான் நவுந்துட்டேன், மீன் அதான் இருக்கு பாரு, பொறிக்கும்.
என்னய்யா கோளாறு குத்துனுக்குற? மீன்கார மாதிரி எங்கனா பேசுறியா நீ? ஆ, கடமா குடியா?
கடமானா யாருக்கும் தர்றதில்ல, எல்லாமே காசுக்கு தான்.
நான் சும்மாவா கேட்டேன், காசுக்கு தான் கேட்டேன். சரி, சீலா எவ்வளோ?
நீ அதை அவ புருஷன்ட்டு தான் கேட்கணும்.
தலைவர் திமிங்கலம் தானங்கோ.
கீழே இறங்கி படுப்பா, கையெல்லாம் விட்டு போகுது நைனாக்கு.
தங்கம் செல்லம், டீ வேணுமா காப்பி வேணுமா? பூஸ்டா? லைட்டாவா ஸ்ட்ராங்காவா? இந்த பொறம்போக்கே பொறம்போக்கே, சனிய முடிச்சவனே, அறிவு எதனா இருக்குதா இல்லையாடா? சனினே சனினே, எங்கெல்லாம் கொதிக்குதுமா, என்ன கர்மாந்திர வேலைடா இதெல்லாம்.
ஒரு வீட்டுக்கு வரேன்னா உனக்கு காலிங் பெல் வச்சு வரது இல்லையா? நீ மாட்டுனா வீட்டுல வாங்குற பெட்டாக்கு மாதிரி ஓடி குடு குடு குடுன்னு பெட்டு மேல.
டேய், என் வீட்ல நான் ஏன்டா காலிங் பெல் அடிச்சிட்டு வரணும்?
வரேன்னா வந்து நிக்கிற.
டேய், ஏன் லேட்டா வந்திருந்தா புள்ள பொண்டாட்டி ரெண்டு தேதி எரிச்சிட்டு வந்துட்டு இருப்பியா? சனியை முடிச்சவனே.
சிரிக்குது பாத்தியா? உனக்கு தெரிஞ்ச ஆயானே ஆயா நம்ம அம்மா என்ன கேளு.
அச்சே போற பாக்கே, ஒரு நைட்டு தானே நான் வீட்ல இல்ல, என்ன மயிர் வேலைடா இதெல்லாம்.
ஆசை இருக்காதாம்மா பொண்டாட்டி புள்ளைங்களோட படுக்கணும்னு ஜாலியா?
ஐயோ ஐயோ ஐயோ, அக்கம் பக்கம் பார்த்தாங்கன்னா என்ன என்னமா சொல்லுவாங்க?
மூஞ்சில காரி துப்புவாங்க.
என்னத்துக்கு?
புள்ளி இவ்வளவு பெரிய வயசு புள்ளைய பொம்மைகளோட படுக்க வச்சுக்கிற அறிவில்லை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். வருஷம் வருஷம் உங்ககிட்ட இதோ ஒரு தாலியா இருப்பாக்குது. தண்டலுக்காரன் வந்து கேக்குற மாதிரி வருஷம் வருஷம் கேட்டுக்கிறேன், கல்யாணம் பண்ணி வை, கல்யாணம் பண்ணி வைன்னு.
இந்த கர்மத்தத்துல நான் தான் கூட போட்டு படுக்க சொல்றேன் உன்னை. என்ன?
இல்ல இல்ல இருக்குது, தலை எங்கன்னு பார்த்து இருக்குது.
அடுத்த ஸ்டேஷன்ல இறங்கிடுவேன், பார்த்து பத்திரமா போயிட்டு.
ஒரு நிமிஷம். ஆ சொல்லுடி. ஓ அப்படியா, சரி இரு கேட்டு சொல்றேன். ஏங்க லீனா இருக்கால, இன்னைக்கு ஒரு நைட் உங்களை அவ வீட்ல தங்கிக்க சொல்றா.
புரியல.
அவ வீட்ல எல்லாரும் ஊருக்கு போயிருக்காங்க, வீட்ல யாருமே இல்லைன்னு பயப்படுறா. நீங்க இருந்தா கொஞ்சம் தைரியமா இருக்கும்னு ஃபீல் பண்றா.
வீட்ல யாரும் இல்லைன்னா நம்மளே ஏன் கூப்பிடுறா? அதுவும் இவகிட்டே கேக்குறா. உனக்கு ஓகேவா?
நான் தான் ஊருக்கு போறேனே, நீங்க எங்க தங்கினா எனக்கு என்ன?
ஓ, ஆடி மாசம் பொண்டாட்டிய ஊருக்கு அனுப்புனா இப்படி பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லாம் கிடைக்கும் போலயே. யாராவது பாத்துட்டா?
யாரு பார்த்தா உங்களுக்கு என்ன? செக்யூரிட்டி சாவி வாங்கி உள்ள போய் தூங்க போறீங்க.
செக்யூரிட்டியா? சாவி அவராண்டா குத்துட்டு இவன் என்ன பண்ணுகிறா வீட்ல?
அவ எங்க வீட்ல இருக்கா? அதான் அப்பவே சொன்னானே வீட்ல யாருமே இல்ல. ஆமா, நீங்க என்ன நினைச்சீங்க? அவரு வரமாட்டாரு, அவரு ட்ரெயின்ல இருந்து கீழே விழுந்துட்டாரு.
இப்பதானடி பேசிட்டு இருந்த.
தோ ரெண்டு நிமிஷத்துல கீழே விழுந்துருவாரு, நீ போன வை.
ஹலோ
ஹலோ, என்னடா?
உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும்.
என்ன விஷயம் சொல்லுடா.
I love you.
ஏய், நான் வேற ஒரு பையன் லவ் பண்றேன்டா, நம்ம வேணா ஃப்ரெண்டா இருக்கலாமே.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டுனா எப்படி?
வண்டி வேற ஒருத்தன் பேர்ல இருக்கும், நீ ஓட்டலாம், எப்படி வேணா ஓட்டலாம்.
சதீஷ் இந்தா சாப்பாடு.
என்னது இது? என்னடி இது லஞ்சா? எங்க அம்மா வீட்ல எல்லாம் எங்க அம்மா வீட்டுல எவ்வளவு கேவலமா பண்ணாங்க தெரியுமா? நீ எவ்வளவு சூப்பரா பண்ணி தர தெரியுமா?
மூடிட்டு சாப்பிடு.
லவ் யூடா.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கெட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
அம்மா, நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போறேன்.
ஏய், ட்ரௌசர் கட்டி அளவு கொடுத்துட்டு போ.
கிளம்பும்போது இதெல்லாம் கேட்பியா? டைம் வராது.
இடுப்பு அளவு மட்டும் கொடுத்துட்டு போடா.
சரி, இதை நவுத்து ஈஸியா அளவு எடுப்ப.
எப்ப சட்டி உள்ள இருக்குது தவக்கல, நான் காலை விடும் போது பாக்கல.
சீக்கிரம் அளவிடுமா, டைம் வராது, பசங்க வேற வெயிட் பண்ணுவானுங்க.
முத்தி நிக்குது பாமுக்குல, ஐவேடு ஒய்வேடு தனம்பட்ட முட்டுக்காடு பக்கத்துல சூளைமேடு துண்ணுட்டு பாடு.
இது என்னது?
இருந்து ஒரு ஜெட்டியை கட் பண்ணிட்டியா?
இது பேர் ஜட்டியா? மூஞ்ச பாரு, செருப்பு பிஞ்சு போயிடும். இந்த முகர கட்டைக்கு வெள்ளை சட்டை, ஒரு வாட்ச் வேற. மூஞ்ச பாரு.
எப்ப பையன் மைக்கு போடு லைக்கு.
வேணுமா?
ம்.
ஒரு ஸ்பூன் தான்.
ஆ.
இந்தா.
இந்த ஸ்பூன் எச்சியா இருக்கு, நான் வேற ஸ்பூன்ல எடுத்துக்கவா?
ம், சரி எடுத்துட்டு வா. அட பண்ணாட.
ஐயோ, இந்த நாய் எதுக்கு இப்ப கூப்பிடுது? ஆஹா, போன சனிக்கிழமை அவன் வாங்கி கொடுத்தான்ல, அதான் இந்த சனிக்கிழமை நான் வாங்கி தரணும்னு எதிர்பார்க்கறான் போல. நம்ம செலவு பண்ணா நமக்கு உடம்புக்கு ஆகாதே, என்ன பண்ணலாம்? லேட் ஆகும்னு சொன்னா பன்னெண்டு மணி கூட வெயிட் பண்ணணும் நாய். இதுக்கு நல்ல ஐடியா பொண்டாட்டி தான். அவகிட்ட போனை கொடுத்து உள்ள தூங்கிட்டு இருக்கேன்னு சொன்னானா இனிமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். எஸ். தீபா தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு. இங்க பாரு, இங்க பாரு,
என்ன என்ன?
என் ஃப்ரெண்டுடி.
சரி, அப்பதுக்கு நான் என்ன செய்ய?
நீ தானே சொன்ன இனிமே தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா.
நான் இன்னில தண்ணி அடிக்கிறத விட்டேன்.
அப்படியா? ஐயோ கடவுளே, நான் வேண்டதெல்லாம் வீணா போகல. ரொம்ப நன்றி கடவுளே. செல்லக்குட்டி
அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப பாரு, ஃபோன் பண்ணி என்ன வலுக்கட்டாயமா தண்ணி அடிக்கிறது கூப்பிடுறான். என்ன கெடுக்கிறதே வந்தான்டி.
குடு, நான் பேசுறேன் உங்ககிட்ட.
இரு இரு இரு, ஆபீஸ்ல இருக்கேன்னு சொன்னாலும் விட மாட்டான்.
ம்
நான் லேட் ஆகும்னு சொன்னாலும் பரவாயில்ல வெயிட் பண்றேன்னுவான்.
ம்
நீ என்ன தெரியுமா சொல்லணும், உள்ள பெட்ரூம்ல தூங்கிட்டு இருக்காரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அப்ப திருப்பி அவன் போனே பண்ண மாட்டான்.
ம் ஹலோ.
ஹலோ, சாட்ஸ் இல்ல?
ஆ,
Satishkumar D சாட்ஸ் சாட்ஸ் சாட்ஸ்.
ஓ சதீஷா பெட்ரூம்ல தூங்கிட்டு இருக்காரு, அவருக்கு உடம்பு சரியில்லை.
ஓ, எந்த வீட்ல தூங்கிட்டு இருக்காரு?
ஹலோ, நான் தீபா பேசுறேன்.
ஓ, சின்ன வீடா? சரிங்க, அவர் எழுந்தோடனே வந்து ஃபோன் பண்ண சொல்லுங்க.
ஏங்க, அடுத்த வாரம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு ஒரு புது சேலை எடுக்கணும்.
ம். ஏன் பீரோ நிறைய அம்புட்டு சேலை நிறைஞ்சு வலியுது, அதெல்லாம் யாருக்கு?
அந்த சேலையெல்லாம் ஏற்கனவே நான் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கட்டிட்டேன், திரும்ப திரும்ப கட்ட முடியாது.
ஏன் கட்டினா என்னவா?
அப்புறம் என்ன என்ன நினைப்பாங்க? கட்டின சேலையவே கட்டுறேன்னு நினைக்க மாட்டாங்களா?
ஓ, அப்போ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் உன்னையவே தானே கூப்பிட்டு போயிட்டுருக்கேன்.
ம் ம்
என்னை இவன் பாரு கட்டின பொண்டாட்டியவே திருப்பி திருப்பி கூப்பிட்டு வரையா நினைக்க மாட்டாங்க. நான் வேற பொண்டாட்டியை கட்டி கூப்பிட்டு போவா?
ம் நல்லா கட்டுவ.
என்னங்க, நேத்து ஃப்ரெண்ட்ஸோட வெளில போனீங்கல்ல, எப்போ வீட்டுக்கு வந்தீங்க?
என்ன?
நேத்து ஃப்ரெண்ட்ஸோட வெளில வெளியில போனீங்கல்ல, எப்போ வீட்டுக்கு வந்தீங்கன்னு கேக்குறேன்.
என்ன?
நேத்து ஃப்ரெண்ட்ஸோட வெளில போனீங்கல்ல, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்தீங்க?
அம்மா, இங்க இருந்தா எதுவுமே கேட்க மாட்டேங்குது.
ஓ, வாங்க உட்காரு.
நீ வேணா உட்காந்து பாரு.
சேர்ல உட்காந்தா எதுவும் கேட்க மாட்டேங்குதான். பொய் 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 பொய்.
நேத்து என் பர்ஸ்ல வச்ச ஆயிரம் ரூபாய் எங்க?
என்ன
நேத்து என் பர்ஸ்ல வச்ச ஆயிரம் ரூபாய் எங்க?
என்ன
நேத்து என் பர்ஸ்ல ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சேன்ல, அது எங்க?
என்ன என்னங்க, என்ன மாதிரி சேர் கண்டுபிடிக்கிறாங்க? ஒண்ணுமே கேட்கலங்க எனக்கு இதுல உட்கார்ந்தா.
ஏங்க ஏன் சோகமா இருக்கீங்க?
எவ்வளவு சம்பாரிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது, என்ன செய்ய?
சரி விடுங்க, நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருப்போம்.
இல்ல இருக்கிறத வச்சு
ம், சந்தோஷமா இருப்போம்.
கரெக்டு, இருக்கிறத வச்சு
சந்தோஷமா இருப்போம்.
இப்ப எடுத்துட்டு போ.
எதை எடுத்துட்டு வர?
நீ தானே சொன்ன இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருப்போம்னு.
அதுக்கு
உன் நகையெல்லாம் எடுத்துட்டு வா, இருக்கிறத கொண்டு போய் வச்சு சந்தோஷமா இருப்பான்.
நீங்க சோகமாவே இருங்க. ஏங்க ஏன் சோகமா இருக்கீங்க?
எவ்வளவு சம்பாரிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது, என்ன செய்ய?
சரி விடுங்க, நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருப்போம்.
இல்ல இருக்கிறத வச்சு
ம், சந்தோஷமா இருப்போம்.
கரெக்டு, இருக்கிறத வச்சு
சந்தோஷமா இருப்போம்.
இப்ப எடுத்துட்டு போ.
எதை எடுத்துட்டு வர?
நீ தானே சொன்ன இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருப்போம்னு.
அதுக்கு
உன் நகையெல்லாம் எடுத்துட்டு வா, இருக்கிறத கொண்டு போய் வச்சு சந்தோஷமா இருப்பான்.
நீங்க சோகமாவே இருங்க.